Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான promo வந்திருக்கு. மிஸ் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம முத்துப்பாண்டி வந்து மணமேடையில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. புது பொண்ணு காவியா இருக்காங்களே, அவங்களுக்கு தான் கல்யாணங்கிற மாதிரி ஏற்பாடு வந்து இருக்குது. அப்பன்னு பார்த்து சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி யோசிச்சு பார்க்குறாங்க அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி. ஏன்னா சவுந்தரபாண்டி ஐடியா வந்து கொடுக்குறாங்க. கடைசி நேரத்தில் நாங்கள் சில பல திட்டம்லாம் போடுவோம்டா, அந்த திட்டம்படி தான் நடக்கும் நிச்சயம். நீ பின்னாடி இருக்கிற 6 பொண்ணுல கரெக்டாக ரத்னாவை பார்த்து தாலி கட்டிடு சரியா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ரத்னா இப்போதைக்கு எங்கே நிற்கிறாங்கிற மாதிரி முன்கூட்டியே வந்து ஸ்டேஜெலாம் நார்மலாக இருக்கிறப்ப பார்த்து வச்சிடுறாங்க அந்த இடத்துல. ஏன்னா கொஞ்ச நேரத்தில் தாலி கட்டும்போது சனி நன்னை புகை போடுறதுக்கு அந்த ஓம குண்டத்தில் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து போடுறாங்க. அதனால புகை வந்து குபு குபுன்னு வர மாதிரி தான் செட் பண்ணியிருந்தாங்க அந்த இடத்துல. முத்துப்பாண்டியோட அசிஸ்டண்ட்லாம் எல்லாம் அப்படி தான் திட்ட விட்ட மாதிரி செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ரத்னா நீ இங்கே தானே இருக்க, நான் வந்து நேரடியாக வந்து தாலி கட்டுறத நீ விரும்ப மாட்ட. ஆனால் இது மாதிரி புகை குண்டில் இருக்கப்ப நான் உன் கழுத்தில் தாலி கட்டுறத உன் அண்ணனாக இருந்தாலும் சரி எவனாக இருந்தாலும் இங்கே என்ன நடக்குன்னே தெரியாதப்ப நான் உன் கழுத்தில் தாலி கட்டிட்டேன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி சின்னதாக வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. கரெக்டாக வந்து புகை போடுறாங்க. புகை போட்டோன்னா ரத்னா கழுத்தில் வந்து தாலி கட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம முத்துப்பாண்டி, ஏய் பார்த்தல நான் சாதிச்சு காட்டிட்டேன்டா, என் பையன் உன் தங்கச்சி கழுத்தில் தாலி கட்ட மாட்டான்னு சொன்னேன், அதுக்கு தான்டா இவ்வளோ ட்ராமாவும், இப்போ நீ என் காலில் கீழே எப்போதும் செருப்பாக இருக்க வேண்டியதாண்டா அப்படின்னு சொல்லி சண்முகம் முன்னாடி வந்து மாசா கெத்தா வந்து பேசுகிறாங்க. நம்ம சவுந்தரபாண்டி சந்தோஷமாக நக்கலாக வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அவங்க கதறி அழுகுறாங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகம் அப்பன்னு பார்த்து, ஐயா என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, சிரிச்சிக்கிட்டு இருக்கீங்க, சண்முகம் சண்முகம்னு சொல்கிறீங்கன்னு சொல்லி சனியன் வந்து கேட்குறாங்க. ஏய் இதெல்லாம் கனவா இல்லை, ஏன்டா டக்குன்னு வந்து என்னை எழுப்பி விட்ட, கனவு எவ்வளோ தெரியுமா சூப்பராக இருந்துச்சு. பையன் வந்து ரத்னா கழுத்தில் தாலி கட்டிட்டான், சண்முகம் வந்து என் காலுக்கு அடியில் எப்போதும் செருப்பாக இருப்பான்ல அது மாதிரி இருந்துட்டான். அது மாதிரி இருக்கிற நேரத்தில் பார்த்து எழுப்பி விட்டுட்ட, காலில் விழுந்தான்ல, அவனை பார்த்து நக்கலா முத்துப்பாண்டி நானும் சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். இது மாதிரி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு ஐயா, அதுதானே இப்போ உண்மையை நடக்க போகுது, நான் போய் புகையை வந்து போட்டுட்டு வந்துடுறேன். சரி கரெக்டான நேரத்தில் யாரும் பார்க்காத நேரத்தில் தான் புகை போடணும் சரியா, சண்முகத்துக்கு உன் மேலே சந்தேகமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அப்படியே கேஷுவலாக போயிட்டு இருக்காங்க. சண்முகம் பக்கத்தில் வந்து அந்த பவுடர் எடுத்து போகும்போது இடிச்சு கீழே வந்துட்டாங்க. என்ன இருக்குது, அவன் ஏதாவது ஒன்று வச்சிருப்ப, இதில் என்னையா உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதோ ஒரு விஷயம் மனசுக்கு தப்பாக தானே நடக்க போகுதுங்கிற மாதிரி சண்முகம் வந்து ஒரு பக்கம் வந்து பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு போகணும்னு பார்த்தா சண்முகம் முன்னாடியே வந்து இடிக்கிறான். இவனெல்லாம் வச்சு எப்படிப்பா திட்டம் போடுறது அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் கரெக்டாக புகையை போட்டுருவான், சமாளிச்சாச்சு, நீ கரெக்டாக வந்து தாலி கட்டு, ரத்னா எங்கே இருக்கான்னு பார்த்துக்கிட்டல்ல. அப்பா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ரத்னா தான்ப்பா இருக்கா, எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, அவள் கழுத்தில் நான் தாலி கட்டிடுறேன். டேய் மாற்றி கீத்தி தாலி கட்டிட போகிறேன், அதெல்லாம் இல்லைப்பா, புகையை போட்ட அடுத்த செகண்டை வந்து நொடியே நான் இப்போ கட்டிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் சனி வந்து ஸ்டேஜுக்கு போகும்போது பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டியும் நம்ம சவுந்தரபாண்டியனும் ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு க்ளோஸ்அப் வைக்கிறாங்க. அப்பா நம்ம வாழ்க்கையே மாறப்போகுதுப்பா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சண்முகம் வந்து நம்ம முன்னாடி அசிங்கப்பட்டு நிற்க போகிறாங்கிற மாதிரி அதிரடியாக வந்து வச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து புகை வர அளவுக்கு அந்த பவுடர் எடுத்து ஹோமத்தில் வந்து போட்டுட்டாங்க. சனியன் வந்து மேலே ஏறுறப்பயே அவங்க வந்து சந்தேகப்பட்டாங்க, என்ன இல்லை புகையை போட்டாங்க அப்படின்னு சொல்லி வெளியில இருந்தவர் வேக வேகமாக ஓடி வராங்க. அந்த இடத்துல மணமேடைக்கு சுற்றி புகை இருந்ததுனால அப்படியே வந்து தாலி வந்து கட்டிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி பார்த்தா எசைக்கு கழுத்துல தான் தாலி கட்டியிருக்காங்க. சின்னதாக அந்த புகை வரத்துக்கு முன்னாடி ஃப்ளாஷ்பேக் வந்து காட்டுறாங்க. கரெக்டாக சனியன் புகை போடுறப்ப எசைக்கு வந்து நின்ன இடத்துல ரத்னா நிற்கிறாங்க. ரத்னா நின்ன இடத்துல எசைக்கு நிற்கிறாங்க. அப்படியே வந்து பார்த்தா தாலி கட்டினது எல்லாத்தையும் வந்து பார்த்து நொடிச்சு போயிடுறாங்க. இவ கழுத்துலையா தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி. ஐயோ ரத்னா தப்பிச்சிட்டா எசைக்கு கழுத்துல தாலி கட்டுற மாதிரி ஆயிடுச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் குடுகுடுன்னு வந்துடுறாங்க நம்ம சண்முகம். அவங்களுக்கு ஒன்றுமே புரியல, எப்படி இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ச்சே, யார் கழுத்தில் தாலி கட்ட சொன்னால் யார் கழுத்தில் கட்டி வச்சுட்டா, இப்போ நம்ம என்ன பண்ணுறது, கடைசி வரைக்கும் ரத்னாக்கு நம்ம வீட்டு மருமலை ஆக முடியாதுன்னு நினைக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து வந்துடுச்சா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. கல்யாணம் பொண்ணு ஒரு பக்கம் வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. சிவபாலனை பார்க்குறாங்க. நம்ம எசைக்கு வந்து சிவபாலன் பார்க்குறாங்க. சிவபாலன் வந்து எஸ்கே பார்க்குறாங்க. என் வாழ்க்கையை வந்து பறி கொடுத்துட்டேனேங்கிற மாதிரி ரொம்ப சோகத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சிவபாலன் முத்துப்பாண்டி வந்து கோவமாக வந்து ஆத்திரமாக வந்து பார்க்குறாங்க. நம்ம எசைக்கு வேற லெவலில் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது எல்லாம் உண்மைதான், சத்தியமான உண்மை. அடுத்தது இன்னொரு பயங்கரமான ட்விஸ்ட் வரப்போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் அதிரடி மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம்.